Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அப்படியே ரோஷினியை காமிக்கிறாங்க. அவளுமே அந்த பொட்டணத்துல போய் குழந்தை இருக்குன்னு பார்த்தா அங்க பொம்மை தான் இருக்கு. அந்த ஸ்பைடர் ஜின்னுமே சிரிக்கி இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் குழந்தை இறந்து போயிரும் அப்படின்ற மாதிரி சொல்ல இவங்களுக்கு டென்ஷன் ஆயிடுது. இவங்க என்ன பண்றதுன்னு தெரியாம லைப்ரரி கிட்ட வந்து அர்மான் பிளீஸ் அம்மா இருக்கேன்டா வா, நீ கண்ணை தோற கண்ணை முழிச்சு பாரு, எங்க இருக்குன்னு எனக்கு ஒரு சைன் காட்டுமா அப்படின்ற மாதிரி இவங்க அழுதுட்டு இருக்க அந்த ஸ்விம்மிங் பூல்ல இருந்து சவுண்ட் வருது. தென் இவங்களுமே என் குழந்தை நம்ம குழந்தை அந்த ஸ்விம்மிங் பூல்ல தான் இருக்கு அமன் அப்படின்னு சொல்லி கத்த அவனுமே வந்து பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும் அவங்களுடைய சக்தியை வச்சு அந்த குழந்தைய தூக்கிட்டு இருக்கும்போது இந்த ஸ்பைடர் லேடியுமே வந்து 10 9 8ன்னு கவுண்ட் டவுன் பண்ணி எண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இவங்களுக்குமே டென்ஷன் ஆகுது. இவளுமே அந்த வெப்ல மூடி இருக்கிற அந்த குழந்தைய எடுக்க பாக்குறா. அப்ப வந்துட்டு இந்த பொம்பளையுமே உன் குழந்தை இறந்துருச்சு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்ல அங்க வந்து ருபினா அம்மாவுமே இந்த ஸ்பைடர் லேடிய கரெக்டான நேரத்துல ஏற வச்சு குத்திட்டாங்க. அந்த பொம்பளையோடைய பவர்ஸ் எல்லாம் லாஸ் ஆக அர்மான் திரும்பி உயிரோட வந்துட்டான். அப்புறம் பார்த்தா அந்த பொம்பளைய வந்து நான் ஒத்துக்க மாட்டேன், நான் ஏன் ஒத்துக்கணும், என்னுடைய தோல்வியை நான் ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்ல அதுக்கு அமனு ரோஷினியுமே வந்து நீ ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், உன்னை நாங்க தோக்கடிச்சிருக்கோம் புரியுதா உனக்கு அப்படின்னு சொல்ல உடனே அந்த பொம்பளையுமே நான் எக்காரணத்தை கொண்டு என்னுடைய தோல்வியை ஒத்துக்க முடியாதுன்ற மாதிரி பேச அவனுமே வந்து நீ உன் தோல்வியை ஒத்துக்கிட்ட அப்படிதான், இப்போ சொல்லு அந்த ஜின்னுடைய நேம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்க இவளுமே அந்த ஜின்னுடைய முழு நேம்லாம் எனக்கு தெரியாதுப்பா, ஆனா அந்த ஜின்னுடைய ஃபர்ஸ்ட் லெட்டர் மட்டும் தான் எனக்கு தெரியும், எல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து மறைஞ்சிருச்சு. தென் குடும்பத்துல உள்ள எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிட்டு அப்படின்னு நிம்மதியா இருக்காங்க அப்படின்னு நம்ம ரேஹானையும் சயரியும் காட்டுறாங்க. அப்ப இந்த நட்டாஷா இருக்கா இல்லையா, சோ அவளையுமே ரோ போட்டு இவங்க எல்லாம் புடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப அந்த நட்டாஷாவுமே சொல்றா, நீங்க என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லவுமே ஷயரி அப்பதான் ஒரு பெரிய விஷயத்த ரிவீல் பண்றா. நீ வந்து எங்களை என்ன நினைச்சிட்டு இருக்க, உன்னுடைய கபோர்ட்ல அந்த சிலந்தைய பார்த்தேன், சோ அந்த லேம்ப் அனுப்புனது நீ தான் எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு, எங்க குடும்பத்தை நீ இப்படிதான் டிஃபீட் பண்ணணும்னு நினைப்பியா அப்படி இப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கா. அதுக்கு அவளுமே உங்க குடும்பத்தை நான் சும்மா விடக்கூடாதுன்னு தான் இவ்வளவு தூரம் பண்ணனே அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல இவளுமே நாங்க அந்த லேம்பை வந்து உடச்சிட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது ஆக்சுவலா இவ வந்து இன்னொரு லேம்பை அந்த வீட்டுக்கு அனுப்பி வைக்க தான் இவ்வளவு போராடி இருப்பா போல நட்டாஷா. சோ அந்த இடத்துல இவங்க அந்த ரோப்பை போட்டு புடிச்சிட்டாங்க. உடனே அந்த லேம்பை பார்த்துட்டு நம்ம ரேஹானுமே கி அமீஃபா அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேம்பை மறைச்சு வைக்கிறான். பார்த்தா அங்க அந்த சைட்ல அந்த லேம்ப் இருக்கு. இவன் அப்படியே அவன் பவரை யூஸ் பண்றதுக்குள்ள அந்த லேம்புமே அப்படி மறைஞ்சு போயிடுது. அப்படியே நம்ம ரோஷினியை காமிக்கிறாங்க. அவளுமே மிரர்ல நின்று தலை சீவிட்டு இருக்கும்போது பின்னாடி பார்த்தா அந்த லேம்ப் இருக்கு. இவளுக்குமே ஒண்ணும் புரியல. திரும்பி பார்த்தா அந்த லேம்ப் இல்ல. ரிட்டன் திரும்பி கண்ணாடி பக்கம் பார்க்க அந்த லேம்ப் இருக்கு. என்னதான் நடக்குது இங்க, அந்த லேம்ப் எப்படிதான் வந்துச்சு அப்படின்ற மாதிரி அவ முழிச்சிட்டு இருக்கா. அப்படி பார்த்தா அந்த லேம்ப்ல இருந்து ஏதோ ஒரு உருவம் வருது. பார்த்தா இது ஒரு ஜின் போல. சோ அந்த ஜின்னுமே வந்து பாத்துட்டு இருக்கும் போது சாய்மாவும் மாஹிராவும் பேசிட்டு இருக்காங்க. இந்த ஜின் அப்படி தள்ளி நின்னுதான் பாத்துட்டு இருக்கு. அப்ப வந்து சாய்மா அந்த இடத்துல இருந்து போயிட்டா. சோ மஹிரா அந்த இடத்துல நின்னுட்டு இருக்கும்போது அந்த ஜின்னுமே அங்க போகுது. தென் அவளுமே நீ யாரு என்ன ஏதுன்னு கேட்கவுமே அவளை அப்படியே கண்ணாடி மாதிரி வந்து அவளுடைய ரெஃப்ளெக்ஷன்ல அப்படியே உள்ள போயிருச்சு அவளுக்குள்ள. அப்ப அவளுமே அந்த இடத்துல நின்னுட்டு இருக்கும்போது பாட்டியுமே வந்து மஹிரா நீ எப்போ வந்த அப்படின்னு கேட்கவுமே அவளும் நான் இப்பதான் வந்தேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. உங்கள்ட்ட ஒண்ணு காமிக்கணும் அப்படின்னு சொல்லவுமே என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்கவுமே கீழே கொஞ்சம் குனிஞ்சு பாருங்களேன் அப்படின்னு சொல்லவும் மாடிப்படி தான். சோ அவங்களுமே கீழே குனிஞ்சு பார்த்துட்டு இருக்கும்போது இவ புடிச்சு தள்ளி விட்டுடுறா. இதெல்லாம் பார்க்காத தெரியாத ரோஷினியுமே அந்த இடத்துல வந்துட்டு இருக்கும்போது ஐயோ பாட்டி என்ன விழுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவசக்தியை வச்சு அவளுமே நிப்பாட்டி வச்சுட்டு என்ன ஆச்சு, நீங்க எப்படி மேல இருந்து கீழே விழுந்தீங்கன்னு கேட்க அவங்களுமே எனக்கு தெரியலமா, நான் கீழே தான் பார்த்துட்டு இருந்தேன், ஆனா நான் எப்படி விழுந்தேன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்ல மாஹிராவுமே நான் உங்களை வந்து ஒரு பிராங்க் தானே பண்ணேன், நீங்க ஏன் இவ்வளோ ரியாக்ட் பண்றீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட மேனஸே இல்லையா அப்படின்னு ரொம்ப இது பண்ற மாதிரி பேசுறா. அப்புறம் ரோஷினியுமே நீ எவ்வளவு பெரிய ஒரு அஃபென்ஸ் பண்ணிருக்க தெரியுமா, உங்களை தள்ளி விட பார்த்திருக்க, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாத மஹிரா அப்படின்னு கேட்கவுமே நான் பிராங்க் தான் பண்ணேன், உங்களுக்கு தான் அறிவு கிடையாது அப்படின்ட்டு பேசாம போயிட்டே இருக்கா. அப்படின்னு நட்டாஷாவை காமிக்கிறாங்க. அவளுமே நீங்க என்ன அந்த ஜின்ன அழிச்சிட்டீங்கன்னு ரொம்ப மெதப்புல அழிஞ்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்கவும் நாங்க அந்த ஸ்பைடர் பொம்பளைய அழிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி ஷயரி சொல்ல, அட நீங்க ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி அவ சொல்ல, நீ தான் எங்க குடும்பத்தை அழைக்கணும்னு நினைக்கிற, நாங்க எதுவுமே அப்படி நினைக்கல அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, அவளுமே நீங்க இதுக்கான கூலியை கண்டிப்பா நீங்க பார்த்துதான் ஆவீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஷயரியுமே உனக்கு இந்த எக்ஸ் வேணும் நீ நினைக்க அப்படின்ற மாதிரி கேட்கவுமே இவ செத்தா கூட எனக்கு கவலை இல்லை அப்படின்ட்டு சொல்லிடுறான். தென் அவளுமே அந்த ரோப்பை அப்படி போட்டு வந்துடுறா. பார்த்தா அதுக்கப்புறம் நம்ம ரேஹானு ரோஷினிக்கு தான் ஃபோன் பண்ணியிருக்கான். அவளுமே சொல்லு ரேஹான் அப்படின்னு சொல்லவுமே இந்த மாதிரி அந்த ஒரு லேம்ப் அங்க வந்திருக்கா அப்படின்னு கேட்கான். இல்லையே, ஆனா நான் பார்த்தேன் மிரர் கிட்ட ஒரு லேம்ப் இருந்துச்சு, ஆனா திரும்பி பார்க்கும்போது அந்த லேம்ப் இல்லை அப்படின்னு சொல்ல, அது ரொம்ப ஆபத்தான ஜின் அண்ணி, கொஞ்சம் பாத்துக்கோங்க, வீட்டுக்கு அந்த லேம்பை வரவே விட்டுறாதீங்க எக்காரணத்தை கொண்டும் அப்படின்ற மாதிரிலாம் அவன் எச்சரிக்கிறான் ஃபோன் பண்ணி. இவளுமே சரிப்பா அப்படின்ற மாதிரி சொல்லி போனையுமே கட் பண்ணிடுறா. தென் அவளுமே அந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது மஹிரா கையில ஒரு சிம்பிள் மாதிரி இருக்குது. சோ அதான் அந்த ஜின் சிம்பிள் போல. அதையுமே பார்த்து வச்சுட்டு நான் இதை போய் எப்படியாச்சும் அவன்கிட்ட சொல்லணும் அப்படின்ட்டு ஓடி வந்துட்டு இருக்கா. பார்த்தா அங்க அந்த விளக்குக்குள்ள இருந்து ஒரு மனுஷன் வந்தான் இல்லையா, சோ அவனுமே வந்துட்டு இருக்கான். நம்ம ஹீரோயின் என்ன பண்ண போறான் அப்படின்னு பார்த்தா அந்த இடத்துக்கு கரெக்டா நம்ம ஹீரோ வந்துடுறாப்ல. சோ அவனுமே என்னாச்சு ரோஷினி என்ன தேடிட்டு இருந்தியா அப்படின்னு கேட்க, வாங்க உங்கள்ட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு ரூமுக்கு போறான். இங்க பாருங்கங்க, நான் பார்த்தேன் மிரர்ல கரெக்டா பார்த்தேன் ஒரு லேம்ப் இருந்துச்சு, ஆனா இங்க பார்த்தா அந்த லேம்ப் இல்ல, எனக்கு ஏதோ அது பிரச்சனை ஆயிரும் தோணுது அப்படின்னு அவ சொல்ல, இவனுமே என்ன சொல்ற நீ, லேம்ப் உனக்கு மிரர்ல தெரிஞ்சிச்சுன்னா அந்த இடத்துல இருந்தாதான் தெரியும், உங்க பாரு இந்த இடத்துல இல்ல, இது உன்னோட இல்லுசேஷனா கூட இருக்கலாம்ல ரோஷினி அப்படின்னு சொல்ல, இல்லைங்க கண்டிப்பா நான் பார்த்தேன், ப்ளீஸ் என்ன நம்புங்க அப்படின்னு அவ சொல்லும் போது சரி ஓகே, ஆனா உனக்கும் அர்மானுக்கும் எந்த பிரச்சனையும் வர நான் விட மாட்டேன், நான் உங்க கூட இருக்கேன், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்ட்டு அவன் அந்த இடத்துல இருந்து போயிடுறான். இவளுமே யோசிச்சிருக்கா என்னதான் பண்றது அப்படின்ட்டு. ரொம்ப தூரத்துல இருந்த அந்த மனுஷனுமே இவளை பார்த்துட்டு இருக்கான். அவன் பாக்குற பார்வையே வித்தியாசமா இருக்கு, இவன் நம்ம ஹீரோயினை என்னத்தான் செய்ய போறான் அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்படி பார்த்தா ஹால்ல ஆன்டி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்குமே இந்த பையன் வந்து அப்படியே அவங்க மைண்டை மாத்தி விட்டு அவங்களுக்குள்ளேயுமே போயிருக்கான் போல. ஸோ அவங்களுமே வித்தியாசமா ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க வந்த பாட்டியுமே நீ ஏன் இப்பெல்லாம் ரியாக்ட் பண்ற அப்படின்னு கேட்டா, நான் எங்க அப்படி ரியாக்ட் பண்ணேன், நான் கரெக்டா தான் இருக்கேன், இங்க பாருங்க எல்லாமே இந்த இடத்துல வேற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க பெசாட்டு பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு நம்ம மஹிராவும் வந்து என்ன நீங்க பிராங்க் பண்றீங்களா, பிராங்க் பண்றது நான் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேத்துக்கும் கொலப்படியாவே இருக்கு. அங்க வந்த சாரா சாய்மாவுமே அட என்ன அத்தை நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, யார்டி உனக்கு அத்தை, யார் அத்தை, நான் உனக்கு அத்தையா, நீ யாருன்னு என்கிட்ட தெரியாது, ப்ளீஸ் என்கிட்ட வராத அப்படின்ற மாதிரி சொல்ல இவளுக்குமே என்னதான் பண்றது அப்படின்னு தெரியாம நின்னுட்டு இருப்பா. அந்த இடத்துக்கு நம்ம ரோஷினியுமே வந்து நீங்க என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டா, நாங்க என்ன பண்ணிட்டு இருக்கோம், நீ யாரு ஃபர்ஸ்ட், நீ என்கிட்ட வராத அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப வியர்டா பிஹேவ் பண்ணிருக்காங்க. நம்ம ரோஷினியுமே என்னடா இது புது பிரச்சனை, இதை எப்படிடா சால்வ் பண்ண போறோம் அப்படின்ட்டு ருபினா அம்மா கிட்ட வராங்க. அவங்களுமே அந்த புக்ல பாக்குறாங்க. அந்த சிம்பிளை பார்த்தா அவங்களுக்கு சரியான ஷாக்கு. யா அல்லா நீ என்ன சொல்ற, இவனா அப்படின்னு சொல்லவும் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அவ கேட்க, இதுதான் சார்ஜின், இது வந்து ஒரு ஷேடோ மாதிரி மிரர் மாதிரி மத்தவங்கள்ட்ட இருக்கிற அந்த கொலப்படியை உண்டாக்கும், மத்தவங்க உடம்புக்குள்ள போற மாதிரி போய் மத்தவங்களையும் மத்தவங்கள்ட்ட சண்டை போட வைக்கும் அப்படின்னு சொல்ல இவளுமே ஆமா மஹிரா வந்து ரொம்ப வியார்டா பிஹேவ் பண்ணா, பிராங்க் பண்ண பிராங்க் பண்ணுன்னு சொல்லிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லவுமே ஆமா இது வந்து கொலப்படியை தான் உண்டாக்கும் இந்த ஜின்னு, இது ரொம்ப வந்து ஆபத்தான ஜின்னு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப ரோஷினியுமே அங்க ரெண்டு பேரும் மாட்டிட்டு இருக்காங்களா, அவங்கள எப்படி காப்பாத்துறது அப்படின்னு கேட்க இவங்களுமே எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில உள்ள அந்த ரிங்கை மேஜிக் ரிச்சுவல்ஸ்லாம் பண்ணி அந்த சிம்பிளுக்கு மேல வைக்கிறாங்க. அதுல இருந்து ஒரு ஜூஸ் கிடைக்குது. தென் அவங்களுமே இந்த ஜூஸ் எடுத்து போய் அவங்கள்ட்ட கூடுமா சரியாயிடும் அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தா சாராவும் சாய்மாவும் அடிச்சிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். அதுக்கப்புறம் பார்த்தா பேபியும் அந்த மஹிரா பொண்ணுமே அடிச்சிட்டு இருக்கு. சோ இதெல்லாம் வந்து நம்ம ஹீரோயின் எப்படி சரி பண்ணாங்க அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். இந்த பார்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.